Hi friends, welcome to Rajini Arumugam channel. Superstarrajinikanth அவர்கள் பிரதமர் மோடி அவர்களின் பதவியேற்பு விழாவுக்காக டெல்லி சென்ற தலைவர் தொடர்ந்து டெல்லியிலே இருக்கிறாரு. பதவியேற்பு விழாவுக்காக ரஜினிக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து இன்விடேஷன்லாம் கொடுத்திருந்தாங்க. இதனிடையே வந்து பதவியேற்பு விழா முடிந்ததும் செய்தியாளர்கள் வந்து தலைவர்கிட்ட கேட்கும்போது சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவுக்கு போறீங்களான்னு கேட்குறாங்க. அதற்கு தலைவர் அவர்கள் வந்து இன்னும் அதை பற்றி முடிவு செய்யலை, நான் போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தாரு. தொடர்ந்து வந்து டெல்லியில் இருக்கும் தலைவர் இன்று இரவு டெல்லியில் இருந்து ஆந்திராவுக்கு தலைவர் செல்வதாக தகவல் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ சந்திரபாபு பதவியேற்பு நிகழ்ச்சியில் தலைவர் கலந்து கொள்ள இருக்கிறார். கூடவே வந்து பிரதமர் நரேந்திர மோடியும் ஆந்திராவுக்கு வர இருக்கிறார். ஸோ நண்பருடைய பதவியேற்பு விழாவுக்கு போகாமல் இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. மேலும் நமக்கு என்ன வருத்தத்தை தருதுன்னா, இந்த மாதம் வந்து 10ஆம் தேதி கூலி படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிடும்னு சொல்லியிருந்தாங்க. இடையில வந்து பதவியேற்பு விழா வேற வந்துருச்சு. அதனால இதில் கண்டிப்பாக கலந்துக்கலைன்னா அது வேற சங்கடத்தை தருன்றதுனால தலைவர் வந்து ரெண்டு பதவியேற்பு விழாவுக்கும் கலந்துக்கிறாரு. ஸோ கூலி படத்தோட ஷூட்டிங் வந்து இந்த மாதம் எண்டில் ஆரம்பிக்க போகிறாங்கன்னு தகவல் உறுதியாயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.